கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கனவுல காட்சி கேட்குற மாதிரி இசையும் கேட்குது, அவ்வளோதான். கனவுல காட்சி கேட்குது இல்லை, காட்சி தெரியுது இல்லை, எல்லாருக்குமே கேட்கும். எப்படி கதை சொல்கிறாங்க? நான் போனேன் வந்தேன், அவங்க இது சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க தானே, கனவுல சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க தானே. கருவியல் இல்லாமல் மனம் தானாகவே கற்பனை பண்ணுது, இல்லை கருவிகள் எல்லாமே மனம் தானாக உணருது. ரெண்டு சந்தர்ப்பம். ஒன்று தானாகவே என்ன பண்ணும், மனம் கற்பனை பண்ணிக்கும், அது கற்பனை வளத்தினால் ஆனது. இன்னொன்று இன்ஃபர்மேஷன் கடவுள் கொடுப்பாரு, நேச்சர்லேருந்து உங்களுக்கு வரும். மாறி இருக்கும், உண்மையாகவும் இருக்கும், முன்னுணர்தல் முன்னறிதல் இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் கண்ணுக்கு அது தேவையில்லை. அதுக்கு என்ன தேவையில்லை? கண்ணு. கனவுல வாசனைலாம் கூட வரும். கனவுல என்ன கூட வரும்? வாசனை கூட வரும். ஏன் நீங்கள் ஒரு பெரிய நந்தவனத்துக்கு போன மாதிரி நீங்கள் கனவு கண்டுங்கிறீங்கன்னா அங்கே வர வாசனைலாம் கூட தனியாக வரும், வாசனை வரும். அங்கே வண்டுகள் ரீங்காரத்தெல்லாம் கேட்கும். ஆனால் இதுக்கெல்லாம் மனம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். கலர் காட்சி பார்க்கறதுக்கு மனம் ரொம்ப தெளிவாக இருக்கணும், சவுண்டு கேட்கறதுக்கு தெளிவாக இருக்கணும், இன்னும் ஸ்மெல்லாம் புரியறதுக்கு இன்னும் தெளிவாக இருக்கணும். நீங்கள் நடைமுறையிலே டிவியில் நீங்கள் நான் எதனா பார்த்துக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை அந்த காட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வாசனை கூட மாறும். கவனிச்சிங்கன்னா தெரியும், உங்கள் அட்மாஸ்பியரில் அந்த வாசனை வர மாதிரி இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கவனிக்கிறீங்களான்னு தெரில, பார்த்து உஷாராக கவனித்து பாருங்கள். காட்சிகளால் உங்களுக்கு வாசனை வரும். நான் உங்களை கூட உங்களுக்கு ஒன்றும் காட்டல நினைக்கிறேன். காட்சியை பார்க்குறீங்கன்னா வாசனை வரும். எதை பார்க்குறீங்களோ அந்த பொருளோட வாசனை உங்களுக்கு வரும். அந்த மாதிரி அப்படி தான் இருக்குது. கண்ணு பார்க்குறதுல உதாரணத்துக்கு நீங்கள் கேண்டீனு போகிறீங்க, அங்கே 4 குழம்பு வச்சுக்கிறாங்க. எந்த குழம்பை பார்க்குறீங்களோ அந்த குழம்போட வாசனை உங்களுக்கு வரும், கவனிங்க. அது மாதிரி மனசுக்கு என்னெல்லாம் முடியும்னா வாசனையை, டேஸ்ட்டை கூட கனவுல முடியும், டேஸ்ட்டு கூட முடியும். நீங்கள் வெளியே வந்து பார்க்குறவங்க நாக்கு தட்டி நிற்பியும். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் கனவுல சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த ருசியவும் மனசு நேரடியாக அனுபவிச்சுன்னு இருக்கும். ஆனால் எப்படின்லாம் கேட்க முடியாது, அப்படி தான் செஞ்சுக்குது மனம். பொறிகள் இல்லாமையே எல்லாத்தையும் உணரக்கூடிய வல்லமை உள்ளது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.